புத்தகத்தை நான் எழுதி முடித்தோடனே எங்க வீட்டுல ஒரு எழுத்தாளர் உருவாகிட்டார். நானும் ஒரு புத்தகம் போட போறேன் அப்படின்னு சொல்லி இளம் எழுத்தாளர், அவருடைய அறிவுங்கிறது வியப்புக்குரியதாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து விக்கிபீடியாவெல்லாம் தேடுவார். According to Wikipedia, according to Google என்று சொல்லி அதில் பல செய்திகளை நமக்கு தெரியாத செய்திகளாம் நமக்கு எனக்கே சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பிள்ளைகள் 3 பேர் கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள். மருத்துவராகவும் எம்பி பட்டதாரியாகவும் ஆர்கிடெக்டாகவும் இருக்காங்க. என்னுடைய மூன்றாவது தலைமுறை என்னுடைய பேரன் வந்துட்டாரு. இவர் நான் எழுத்தாளராக என்று சொல்லி ஒரு புத்தகம் தயார் பண்ணிக்கிட்டாரு. அரிய வகை பறவைகளை எல்லாம் ஆஸ்திரேலியாவில் என்ன பறவை இருக்கும், ஆப்பிரிக்காவில் என்ன பறவை இருக்கும், அண்டார்டிகாவில் என்ன பறவை இருக்கும், அதனுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதெல்லாம் தேடி தேடி கொடுத்து எழுதி டைப் பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்தியா புத்தகம் ரெக்கார்ட்ல ஒரு பேர் வச்சிருக்கு. பள்ளியிலையும் பேச்சு போட்டிகளை பேசுறாரு. அவர் வந்து இங்க அந்த புத்தகம் வெளியிடுவது மட்டுமல்ல, இங்க நான் பேசுவேன், பேச்சாளராகவும் வருவேன் வந்திருக்காரு. என்ன பேச போறான்னு எனக்கு தெரியாது. இப்போ வந்து நம்முடைய நண்பரா பேச பேச அங்க உட்கார்ந்து கைதட்டிக்கிட்டே இருந்தார். அந்த அளவுக்கு பேச்சை உன்னிப்பா கவனித்தார் என்று நான் கருதுகிறேன். இப்போ வந்து அவர் வந்து பேச போகிறார். அவருடைய பேச்சையும் கேட்டு அவருக்கு ஊக்கமளிக்கிறது கேட்டு என்னுடைய பேரன் முத்தமிழ் இப்பொழுது உரையாற்றுவார். ஒன்றும் சரி, நான் முதலே அவர் பேர் சொன்னான், என் பேரு பத்திரிகை பின்னணி இல்லையே, பேச சொல்லுவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நான் அதெல்லாம் நீ பேச சொல்லியிருக்கேன். அதனால நீ வந்து அவர் மேடையில நாற்காலியில ஐயா தமிழர்கள் ஆசிரியர் 9 வயதுல அவங்க ஆசிரியர் மேடையை பேசினாரு. இந்த மாதிரி நாற்காலியில் உட்கார்ந்து பேசினாரு. இவருக்கு 7 வயசு. இப்போ வந்து பெரியாரை பற்றி அவருடைய பொன்மொழிகளையும் அவர் என்ன பேச போறாரு, சில கருத்துக்களையும் பேச போறாருன்னு எனக்கு தெரியல. அவருடைய பேச்சையும் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பும் அறிவும் மனிதனுக்கு அழகு. ஆயுதமும் ஆயுதமும் புத்தி அல்ல, உச்சி துய்ய. கல்வி திருக்குறள். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு உம்முடையோர் கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் கற்றும் கற்றார் கடையிலே கல்லாதவர்.
நிறைய பேசுவாரு. அவர் என்ன தெரியல. இப்பொழுது வந்து இந்த அரங்கத்தையும் கொடுத்து நமக்கு.